Hello welcome viewers, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிற தமிழ் சீரியல் தாங்க. தமிழ் சீரியலில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, சுடரி வந்து நினச்ச மாதிரியே வந்து அவங்களுடைய காதரியத்தை வந்து பக்காவாக வந்து செஞ்சு முடிச்சிட்டாங்க. நம்ம மனோகர் வந்து ஃபஸ்ட்டு இருந்து வந்து சொல்லிகிட்டே இருந்தார். அவள் வந்து ரேணுகா இல்லை, அவள் கையில் வந்து தழும்பு இல்லை, அவள் கையில் வந்து இது இல்லை, அவள் ஆளே இல்லை, ஒரு ஆளே இல்லை, அப்படி இப்படின்னு வந்து ஏகப்பட்ட விஷயத்தை வந்து நம்ம மனோகர் வந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஆனால் மனோகர் மேலே மட்டும் தனியாக ஒரு வெறுப்பு வந்து ரேணுகான்ற சுடரிக்கு வந்து ஒரு இது இருந்ததுங்க. ஏன்னா வந்து கோயிலுக்கு வந்து கூட்டிகிட்டு போகும்போது வந்து அந்த இடத்துல வந்து சாமி வந்த மாதிரி ஏய் ஊயின்னு அவனவே பிடிச்சி அடிக்கிறது, அதுக்கப்புறம் வந்து வீட்டில் வந்து கத்தி எடுத்து கொடுக்கறது, ஏகப்பட்ட விஷயத்த வந்து நம்ம ரேணுகா உருவத்தில் இருக்கிற சுடரி வந்து பண்ணாங்க எல்லாத்தையுமே வந்து. அப்படி வந்து பண்ணும்போது மனோகருக்கு வந்து ஏன் ஃபஸ்ட்டு இருந்தே வந்து கூட்டிகிட்டு வந்தபோது வந்து டவுட்டு, அவள் தான் இறந்துட்டான்னு சொல்லி சொன்னாங்க, இவ வந்து எப்படி வந்து உயிரோடு வந்திருப்பா, இப்போ எப்படி வந்து அந்த இடத்துக்கு வந்து போனா அப்படின்ற ஏகப்பட்ட விஷயத்த வந்து மனோகர் வந்து சொல்லிகிட்டே இருந்தார். ஆனால் யாருமே வந்து அதை வந்து கேட்காம அவள் வந்து ரேணுகா தான் ரேணுகா தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சுற்றிட்டு இருக்கும்போது நம்ம விஜயும் இருந்துட்டு ஆமாம் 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 அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஆடிக்கிட்டு இருந்தா என்ன தாங்க வந்து பண்ண முடியும்? ஒன்றுத்தையும் வந்து பண்ண முடியாது. அந்த இடத்துல வந்து அவள் வந்து ரேணுகா இல்லை, அவள் வந்து சுடரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து யார் தான் வந்து கன்ஃபார்ம் வந்து பண்ணுறது? இப்போ வந்து நமக்கு எல்லாருக்குமே வந்து கன்ஃபார்மாக வந்து தெரிஞ்சிருக்கும் யார் அப்படின்னு சொல்லிட்டு. அவளுடைய சுயரூபம், அவளுடைய இன்னும் அறியாமை, அதுக்கப்புறம் வந்து தெரியாமை, புரியாமை, எல்லா ஆமையும் வந்து இப்போ வந்து எல்லாருக்குமே வந்து புரிஞ்சிருக்குங்க. அவள் வந்து ஒரு சுடரி, அவள் வந்து சொத்து ஆட்டியை போட்டுட்டு போகிறதுக்கு வந்த ஒரு சுடரி, ஒரு கிளவி அப்படின்ற ஒரு இது எல்லாருமே வந்து உங்களுக்கே வந்து தெரிய வந்திருக்கும். அப்படி இருக்கும்போது அவளை வந்து சாதாரணமாக வந்து விட முடியுமா? கண்டிப்பாக வந்து விட முடியாது. அதை வந்து எப்படியாச்சும் வந்து கண்டுபிடிக்கணும். யார் வந்து கண்டுபிடிப்பாங்க? மல்லி இருந்திருந்தால் மல்லி வந்து கண்டுபிடிக்கலாம். இப்போ மல்லியே வந்து நான் வந்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மாமியார் என்னது மாமியார் மட்டும்தான் இல்லை அந்த இடத்துல, மாமனார், அதுக்கப்புறம் வந்து மச்சினிச்சி, அதுக்கப்புறம் பொண்டாட்டி, புள்ளை எல்லாருமே வந்து ஒன்றா சேர்ந்துட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இந்த இடத்துல வந்து என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு நான் வந்து விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அப்படியே வந்து விலகி வந்து போயிட்டாரு. சரி ஓகே, ரொம்பவே வந்து சந்தோஷம் மல்லி, இப்போ தான் நீ வந்து உன் வாழ்க்கையில் வந்து ஒரு மிகப்பெரிய டிசிஷன் வந்து எடுத்திருக்க. அந்த டிசிஷனை வந்து நீ வந்து கடைசி வரையும் மாற்றாமல் உன்னுடைய டிசிஷனை வந்து நீ வந்து பக்காவாக வந்து நினச்சி வந்து வாழ்ந்துக்கோ. இதுதான் வந்து உனக்கு வந்து கிடைச்ச ஒரு முடிவு. விஜய் கிட்டேருந்து வந்து எப்படியோ வந்து உனக்கு ஒரு விடுதலை வந்து கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிக்கோ. அவன் வந்து ரேணுகா உருவத்தில் வந்து ஒரு கிழவி வந்து வந்தால் அவளை பிடிச்சிக்கிட்டு வந்து அவன் வந்து அப்படியே வந்து தலையேறின்னு அவன் பாட்டுக்கு அவன் வந்து வாழ்க்கையை வந்து வாழ்வான். நம்ம வந்து அப்படியே வந்து பேக்கானாட்டம் வந்து முழிச்சிட்டு இருக்கணுமா? இதுக்கெல்லாம் வந்து நீ வந்து மல்லி இடம் கொடுக்காத, இடம் கொடுக்காத, கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் வந்து தலை மேலே வந்து ஏறி உக்காந்துக்குவான். ஏறி உக்காந்துன்னு என்ன பண்ணுவான், அவ்வளோதான், மொத்தமாக வந்து முடிச்சு விட்டு சைலண்ட்டாக வந்து போயிடுவான். அப்படி வந்து சைலண்ட்டாக வந்து போகிறதுக்காக வந்து நம்ம வந்து வந்திருக்கோம். கண்டிப்பாக வந்து கிடையாது. எப்படியாச்சும் வந்து இந்த வாழ்க்கையை வந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சி நம்ம மல்லி வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஃபோனே வந்து எடுக்காமல் வந்து விஜய் வந்து ஃபோன் பண்ணுறாரு. அப்படியே ஓடி வராரு, ஆடி வராரு, பாடி வராரு. என்னதான் வந்து வந்தாலுமே வந்து ஒரு அணியை வந்து கழட்ட முடியாது. அந்த இடத்துல வந்து நம்ம மல்லி வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. நான் வந்து ஃபோன் எடுக்க மாட்டேன், அவர் வந்து பண்ணால் வந்து அப்புறம் வந்து பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மனோகர் வந்து சொல்லி சொல்கிறாரு. ஏமா ஃபோனை தான் வந்து எடுத்து பேசாமா அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாரு. இல்லை நான் வந்து ஃபோனெல்லாம் வந்து எடுத்து பேச மாட்டேன், எனக்கு வந்து பேச வந்து விருப்பம் இல்லை, உனக்கே வந்து தெரியும் என்ன நடந்துகிட்ருக்கு, என்ன போயிட்டுருக்கு, எப்படி எப்படியெல்லாம் வந்து இந்த இடத்துல வந்து இருக்கும் அப்படின்றதெல்லாம். ஸோ நாம் வந்து எதுக்கு வந்து ஃபோனை வந்து எடுத்து வந்து பேசிக்கிட்டு, ஸோ ஃபோனை எடுக்கவே தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து முடிவு வந்து எடுத்துட்டாங்க. ரொம்ப வந்து நல்லது, சூப்பர், அப்படி தான் மாசு கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயிட்டே இருக்கலாம். ஆனால் இப்படி ஒரு பக்கம் நீ வந்து மல்லி, நீ வந்து விஜயை விட்டு போனால் விஜய் வந்து தர நாசனமாக வந்து போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி தோண சொல்லுது. ஆனால் இருந்தாலும் வந்து என்ன பண்ணுறது, அந்த இடத்துல அவன் பண்ணுறதுக்கெல்லாம் வந்து தரநாசனமாக வந்து போனால் கூட வந்து பரவாயில்லையே அப்படின்னு வந்து தோணுது. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லிக்கே வந்து எவ்வளோ பெரிய கஷ்டத்தை, எவ்வளோ பெரிய துன்பத்தை, எவ்வளோ பெரிய இழப்பை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கான் அந்த விஜய். அவனை வந்து ஒரு சரக்குன்னு ஒரு ஏற்றுனாதாங்க ஒரு அப்படியே வந்து எனக்கு வந்து நிம்மதியாக இருக்கும். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மனோகர் வந்து அத்தனை டைம் வந்து சொல்லி சொல்கிறாரு, மாப்பிள்ளை இது வந்து எனக்கு வந்து சரியாக வந்து படலை, இவ வந்து ரேணுகாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லும் போதும் வந்து யாரும் வந்து நம்பலை. இப்போ வந்து அவளுடைய சுயரூபம் வந்து தெரிய வருதுங்க. எப்படா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அப்படியே வந்து அழகாக வந்து பொம்மையை வந்து கையில் வந்து வச்சுக்கிட்டு நிஷா கிட்ட வந்து ஏதோ வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எப்படியோ வந்து கதிரேசனோட வீட்டுக்கும் வந்து வந்தாச்சு. எப்படியோ அந்த ரேணுகா உருவத்தில் இருக்கிற சுடரியை வந்து யாராலையும் வந்து கண்டுபிடிக்க முடியல. ஸோ இது வந்து நமக்கு வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் வந்து அவனை வந்து எப்படியாச்சும் வந்து அவங்ககிட்ட இருக்கிற சொத்து மொத்தத்தையும் வந்து நாம் வந்து ஆட்டியை போட்டுக்கிட்டு இந்த இடத்த விட்டு வந்து லவுட்டிக்கிட்டு வந்து எஸ்கேப் ஆகிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து போடுறாங்க. என்னது மொத்த சொத்து? அப்போ வந்து நிஷா என்ன நாக்கை நக்கிட்டு வந்து போவாளா? உன்னை வந்து எப்படி தூக்கிட்டு அந்த சொத்தை மொத்தம் வந்து நிஷா வந்து ஆக்கிரமிப்பு வந்து பண்ணுறா, விஜய்க்கு வந்து பாதி சொத்து வந்து கெட்டிக்குதுன்னு மட்டும் பார்க்குறியா உன்னால அப்படின்னு மட்டும் நினச்சிக்கோ, பார்த்துக்கோ. இதுக்கப்புறம் வந்து சும்மா வந்து இருக்க மாட்டார். யாரும் சும்மா இருக்க மாட்டார், எல்லாருமே சும்மா தான் இருப்பாங்க. அப்படி சும்மா ஒரு டைலாக்காக வந்து சொல்லி சொல்கிறதுங்க. சரி ஓகே, இதுக்கப்புறம் வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் வந்து நாங்கள் ஒரு நியூ சேனல் வந்து ஆரம்பிக்க போகிறோம். அந்த சேனல் வந்து என்னென்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நாட்டு மாட்டுப்பால், அதுக்கப்புறம் வந்து நாட்டு மாட்டுப்பாலில் கிடைக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நெய், மோர், தயிர், இது மூணுமே வந்து நாங்கள் வந்து ரெடி பண்ணுறோம். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து யாருக்காச்சும் வந்து நெய் வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வேணும்னு நினச்சிங்கன்னா, நாங்கள் வந்து சேனல் வந்து க்ரியேட் பண்ணிவிட்டு அந்த சேனலில் வந்து கீழே வந்து லிங்க் வந்து தரேன். அந்த லிங்க்கை வந்து கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்பர் வந்து தரேன், அந்த நம்பர் மூலியமும் நீங்கள் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து டெலிவரி வந்து பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 200 ml நாட்டு மாட்டுப்பால் நெய் வந்து எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 350 தாங்க. உங்களுக்காக வந்து 350க்கே வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். இதுவே வந்து நீங்கள் வந்து வெளியில் வந்து வாங்கினீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த 200 ml வந்து பார்த்தீங்கன்னா 600 வந்து போயிட்டுருக்கு. ஆன்லைனில் கூட வந்து போய் செக் பண்ணி வந்து பார்த்துக்கோங்க. நாட்டு மாட்டு பால் வந்து நெய் வந்து கிட்டத்தட்ட வந்து கால் லிட்டரே வந்து 1000 ரூபா வரையும் சேல் பண்ணுறாங்க ஆன்லைனில். ஸோ அது வந்து நம்ம வந்து அதை வந்து தவிர்க்கணும் அப்படின்றதுக்காக வந்து ஷூர் உங்களுக்காக வந்து வீடியோ வந்து எடுத்து எல்லாத்தையுமே வந்து நான் வந்து போடுறேன். அந்த வீடியோ வந்து பார்த்துட்டு இல்லை வந்து நேர்லேயே வந்து கூட வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களை பணி வன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இத்துடன் வந்து வீடியோ வந்து முடிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.